நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர்_விஷால்_விவர்தன் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்காங்க. இதே போல கடவுள் அனுகிரகம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் ஒரு 550க்கும் மேற்பட்ட ஜோதிட கண்டென்ட் வீடியோக்கள் நிறைய கொடுத்துருக்கேன். இன்னும் பல நூறு ஜோதிட வீடியோக்களை நம்முடைய சேனல்லையும் கடவுள் அனுகிரகம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் தொடர்ச்சியாக கொடுக்க இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்மளோட மக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம், திருமண பொருத்தம், நியூமராலஜி அப்படிங்கிற அதிர்ஷ்ட பேர் வைக்க, வண்டி வாகன எண் தேர்வு செய்தல், வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்த நேரம் தேர்வு செய்தல், இது போன்ற முகூர்த்த நேரம் குறித்தல், இது போன்ற அத்தனை விஷயங்களுக்கும் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, பரிவர்த்தனை யோகம், பரிவர்த்தனை பெற்ற கிரகத்தினுடைய பலன் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக இந்த பதிவில் பார்ப்போங்க. பொதுவாகவே பரிவர்த்தனை என்ன அமைப்பு அப்படின்னா, பரிவர்த்தனைனா தங்களுடைய வீடுகளை கிரகங்கள் பரிமாறிக்கொள்வது. ஒரு வீட்டினுடைய அதிபதி இன்னொரு வீட்டிலையும், அந்த வீட்டினுடைய அதிபதி இந்த வீட்டிலும் இருக்குது, மாறி அமர்வது தான் அந்த பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுது. பரிவர்த்தனை பெற்ற கிரகம் எதை வலுத்து தரும்? அதனுடைய காரகத்துவத்தை வலுத்து தரும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் காரகத்துவம் இருக்குல்ல. குருனா குழந்தை காரகன், தனக்காரகன், சுக்கிரன் மனைவிக்கு அதிபதி, சுக்கிரன் மனைவிக்காரகன், அதே மாதிரி தாம்பத்திய சுகத்துக்கு அதிபதி, வீடு வண்டி வாகனம், வாகனம் மிக முக்கியமாக சுக்கிரன் வாகனத்திற்கு அதிபதியாக வருகின்றார். செவ்வாய் சகோதர காரகன். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் காரகத்துவம் இருக்குல்ல, அந்த காரகத்துவத்தினுடைய பலனை வலுத்து தரும், அதிகப்படியாக தரும் என்ற அமைப்பு தான். பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை வலுத்து தரும். ஆதிபத்தியத்தை விட காரகத்துவம் தான் அங்கே வலிமையாக செயல்படும் என்ற அமைப்புக்கு நம்ம வந்துடணுங்க. அப்ப பரிவர்த்தனை பெற்றிருந்தா அந்த ஜாதகம் ஓரளவுக்கு நல்ல ஒரு யோகமான ஜாதகம் தான். அதுலேயும் நல்ல பரிவர்த்தனை, கெட்ட பரிவர்த்தனை. நல்ல பரிவர்த்தனைனா என்ன அர்த்தம்? அந்த பாவகம், நல்ல பாவங்களுடைய பரிவர்த்தனை, நல்ல பாவகங்களின் பரிவர்த்தனை, கெட்ட பாவகங்களின் பரிவர்த்தனை, இது கெட்ட பரிவர்த்தனை என்ற அமைப்புல வரும். பொதுவாகவே லக்னாதிபதி தனாதிபதி, லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை பெறுவது அற்புதமான பரிவர்த்தனை. லக்னாதிபதி 3 குடையவன், லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி, சுகாதிபதி லக்னாதிபதி 4 குடையவனும் லக்னாதிபதியும், ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, 9க்கும் 10க்கும் அதிபதி, தர்ம கர்மாதிபதிகளுடைய பரிவர்த்தனை, 10 குடையவனும் 11 குடையவனும், லாபாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை. அது இது போன்று ஒன்பதாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை, ஐந்தாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை, இது போன்ற பாவங்களுடைய பரிவர்த்தனை அற்புதமான பரிவர்த்தனை என்று சொல்லப்படுதுங்க. இதுல பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும் என்ற அமைப்பு நீங்க நினைவில் கொள்ள வேண்டும். அந்த கிரகம் சுபத்துவமா இருக்கணும், அப்பதான் அதனுடைய பலனை முழுமையாக அங்கே செயல்படும். பரிவர்த்தனை பெற்றுவிட்டாலே வளர்ச்சியை கொடுத்து விடும் என்ற அமைப்பு இருக்க முடியாது. பரிவர்த்தனை பெற்ற கிரகம் பாவத்துவம் அடையாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். இதே போல இந்த பரிவர்த்தனை அமைப்புல கெட்ட பரிவர்த்தனை சொல்றோமே, அது என்ன? ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி, 7 குடையவன் 8இல் அமர்வது, எட்டாம் அதிபதி 7இல் அமர்வது, ஒன்பதாம் அதிபதி 8இல் அமர்வது, ஒன்பதாம் அதிபதி 6இல் அமர்வது, இது போன்ற, அதாவது ரெண்டு பேரும் மாறி அமர்வது, ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும், லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை, லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை, இது போன்ற அமைப்பு இருக்கு பாருங்க. இதற்கெல்லாம் 11 கூடிய லாபாதிபதியும் விரையாதிபதியும் பரிவர்த்தனை, 11 கூடியவனும் 12 கூடியவனும் பரிவர்த்தனை, லக்னாதிபதியும் விரையாதிபதியும் பரிவர்த்தனை, லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும், இது போன்ற பரிவர்த்தனை. முயற்சி ஸ்தானாதிபதி 3 குடையவனும் 12 குடைய விரையாதிபதியும் பரிவர்த்தனை.
அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் என்ன ஆகுது? விரயங்களை நோக்கி பயணிக்குது. அப்ப 3 கூடியவரும் 12 கூடியவரும் பரிவர்த்தனை. இது போன்ற அந்த பரிவர்த்தனை அமைப்புங்கிறது நம்ம நல்ல பரிவர்த்தனை இருக்கு, கெட்ட பரிவர்த்தனை இருக்கு. இதுல இன்னொரு பரிவர்த்தனை இருக்கு, என்ன தெரியுமா? நண்பர்களின் பரிவர்த்தனை. சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை. உதாரணத்திற்கு கடக லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் மாறி அமர்தல். ரெண்டு கூடிய தனாதிபதி லக்னாதிபதி, இது நண்பர்கள். சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனை, சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. நண்பர்களுடைய பரிவர்த்தனை அற்புதமான பரிவர்த்தனை. இதுல நண்பர்கள் பகை பெற்ற கிரகங்களுடைய பரிவர்த்தனையா அல்லது நண்பர்களுடைய பரிவர்த்தனை என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இவ்வாறு பரிவர்த்தனை பல வகைகள் இருக்கு. இதுல சார பரிவர்த்தனை ஒன்று இருக்கு. சார பரிவர்த்தனையில் பெரிதாக பலன் இல்லை அல்லது பலன் இல்லை என்று எடுத்தலாம். அப்ப எந்த கிரகங்களுடைய பரிவர்த்தனை தான் நீங்கள் முழுமையாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்புல வந்துடும். பரிவர்த்தனை பெற்ற கிரகம் என்ன செய்யும்? காரகத்துவத்தை வலுத்து தரும். நல்ல ஒரு குரு இருக்காரு, குரு வந்து அஸ்தமனம் ஆயிட்டார் அல்லது நீச்சமாயிட்டார், ஆனால் பரிவர்த்தனை பெற்றிருக்கார், குருனுடைய காரகத்துவம் கிடைத்தே தீரும். குருனுடைய காரகம் என்ன? தனக்காரகன், புத்திரக்காரகன். இது போன்ற அதனுடைய புதன் கல்விக்காரகன். புதன் அஸ்தமனம் ஆயிட்டான்னு சொல்லக்கூடாது, புதனுக்கு அஸ்தம தோஷமே முதல்ல கிடையாது. அவ்வாறு அவர் பரிவர்த்தனை பெறும்போது புதனுடைய காரகத்துவம் சொல்லக்கூடிய கல்வியை நன்றாக தருவார். இப்படிங்கிற பாயிண்ட். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் சூரியன் லக்னக்காரகனாக வருவார், தந்தைக்கு காரகன், சந்திரன் தாய்க்கு காரகன். இது போன்று ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவம் மேலோங்கும் என்ற அமைப்புக்கு நீங்க வரணும். அப்ப இது போன்ற பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை வலுத்து தரும். உதாரணத்திற்கு லக்னத்திற்கு 2 கூடிய ஒருவர் கன்னி லக்னத்திலே பிறந்திருக்கின்றார். 2 கூடிய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான், அதாவது 2 கூடிய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 5இல் அமர்கின்றார். 5ஆம் அதிபதி சனி வந்து 2ல் அமர்றார். பாருங்க, 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி மாறி அமர்தல். கன்னி லக்னத்துக்கு 2 கூடியவர் யாரு? சுக்கிரன் 5இல் அமர்றார். 5 கூடிய சனி எங்க அமர்றாரு? 2. இப்ப இருவரும் மாறி அமர்றாங்க. இதுல என்ன அமைப்பு நீங்க எடுக்கணும் அப்படின்னா எந்த தசை நடைமுறையில் வருதுன்னு பாருங்க. உதாரணத்திற்கு சனி தசை நடைமுறையில் வருதுன்னா சனி 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற நிலையில் தசை நடத்துவார். சுக்கிரனுடைய தசை வருதுன்னு வச்சுக்கலேன், சுக்கிரன் 5 கூடியவர் தானே, அதாவது 2 கூடியவர் தானே 5ல் இருக்காரு. அவர் 2இல் அமர்ந்து தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் தசை நடத்துவார். இதான் பாயிண்டா வரும். அதாவது பரிவர்த்தனை பெற்ற கிரகம் அதனுடைய தசாகாலங்களில் அதனுடைய வீடுகளில் நின்று ஆட்சி பெற்ற நிலையில் தசை நடத்தும் அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துடணும். பெரும் இதுக்கு தான் இந்த பரிவர்த்தனை எதுக்கு ரொம்ப முக்கியமானா, இந்த அஸ்தமனம் அடையக்கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் அதற்கு விதிவிலக்கு உண்டு. இந்த விஷயத்தை நீங்க இதுல பார்க்கணும். அஸ்தமனம் அடைஞ்சிச்சு சார், அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு எடுக்கணும் அவசியம் இல்லை. அவை பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அதற்கு விதிவிலக்கு உண்டு. குருவோடு நெருங்கி ராகு கூடியிருக்கின்றார், குரு பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார், குழந்தை காரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இங்கே வலுவாக இருக்கின்றார் என்று நீங்க எடுத்துடலாம். குருவோடு மிக நெருக்கமாக ராகு இருக்கின்றார், அப்ப குரு இங்கே பாதிக்கப்படுறாரா என்ற பாயிண்ட்டுக்கு நீங்க வர வேணாம். ஏன்னா அவர் பரிவர்த்தனை பெற்று விட்டார். அப்ப பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை வலுத்து தரும். அதே போல அதனுடைய தசாகாலங்களில் அது அந்த இடத்துக்கு போகாது, அது அந்த இடத்துல நின்று தசை நடத்தக்கூடிய தன்மைகளை அந்த பலனை அது தரும் அப்படிங்கிற. நிறைய பேர் முன்னாள் பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அம்மையாரோட ஜாதகத்தில் பரிவர்த்தனை யோகம் ரொம்ப பலமாக வேலை செய்தது. இது போன்று யோகமான ஜாதகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகமும் ஒரு நல்ல ஒரு பலத்தை, நல்ல ஒரு வளர்ச்சியை அந்த ஜாதகத்திற்கு அளிக்கும் என்பது உண்மைதான். அதே நேரத்தில் எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக முழுமையாக முக்கியத்துவம் நீங்கள் எதற்கு அளிக்க வேண்டும் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி நிலைக்கு நீங்கள் வந்துடணும். எங்கே போய் எங்கே வந்தாலும் கடைசியாக இங்கே வந்து நிற்கணும். லக்னம் நன்றாக இருக்கின்றதா, லக்னாதிபதியின் நிலை என்ன அப்படிங்கிறத முதல் எடுத்த உடனே சீர்தூக்கி பார்க்கணும். லக்னம் நன்றாக, லக்னம் சுபத்துவமாக இருக்கின்றது, லக்னாதிபதியும் கேந்திரம் திரிகோணத்தில் அமர்ந்திருக்கின்றார், அவர் நல்ல நிலையிலே இருக்கின்றார், 6 8 அமர்ந்திருந்தாலும் அவர் சுபகரத்துடைய தொடர்பிலே இருக்கின்றார் என்ற அமைப்புக்கு நீங்க வரணும். அப்ப லக்னம் லக்னாவுடைய வலிமை நீங்கள் மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எவ்வளவு பெரிய யோகங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்தே அந்த யோகத்தில் கூடுதல் குறைவான பலன் இருக்கும் அப்படிங்கிற அமைப்புக்கு நீங்க வரணும். அப்ப இந்த எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கும்போது தான் நமக்கு முழுமையான பலன் வெளிப்படும். அப்ப பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய கிரகம் காரகத்துவத்தை வலுத்து தரும். ஆதிபத்தியத்தை விட காரகத்துவம் அங்கே மேலோங்கி செயல்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. இது போன்ற இன்னும் பல நூறு ஜோதிட வீடியோக்களை நம்முடைய விஷால் விவர்தன் யூடியூப் சேனல்லையும், கடவுள் யூடியூப் சேனல்லையும், ஃபேஸ்புக்லையும் தொடர்ச்சியாக பதிவிட இருக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.